அனைவருக்கும் வணக்கம். இப்போ முதுகு வலி, இடுப்பு வலி நம்ம சொல்கிறோம். அந்த இடுப்பு வலிக்கு வந்து exercise வந்து யார் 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 பண்ணலாம், exercise பண்ணால் யார் யாருக்கு இடுப்பு வலி நன்றாக குறையும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். எண்பது சதவீதம் இடுப்பு வலி வருவதற்கான வாய்ப்பு முறைகளை exercise பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த எக்ஸசைஸ்கள் என்னென்ன exercise, இதுதான் வந்து தொண்ணூறு சதவீதம் இந்த இடுப்பு வலி வருவதற்கான மெயினான காரணம். எனக்கு இடுப்பு வலி இருக்குது, அதோட சேர்ந்து கால் வலி இருக்குது, இல்லைன்னா எனக்கு இடுப்பு வலி ரொம்ப நாளாக இருக்குது. வயசானவங்களுக்கு வர்ற மூட்டு தேய்மானம், முதுகு எலும்பு குனிந்து நிமிந்து வியர் அண்ட் டேர், எலும்பு வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு வந்து கால்சியம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமாக திடீர்னு அதிகமாக வலி வர்றப்ப நம்ம அந்த exercise பண்ணக்கூடாது. இந்த ஜவ்வு விலகுதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு ஸ்டேஜும், நரம்பு அழுத்தமாவதில் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. கீழே கூணு விழுந்து முதுகை பெண்ட் பண்ணி வெயிட் தூக்குறப்ப அது வந்து டூ டுவெண்ட்டியாக மாறுது. சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட் ஹவர்ஸ் உட்காந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் ஒன். டிரைவிங் நிறையா பண்ணுறவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் கோப்ரா, இதை வந்து எப்படின்னா நின்றுக்கிட்டு ஸோ இப்படி கொண்டு வர மூலமாக இந்த இடத்துல முதுகு வலி ஸ்ட்ரென்த் ஆகிற எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஷன் exercise, கீழே குனிஞ்சு பண்ணுற exercise, அப்புறம் வந்து குப்புறக்காப்படுத்திட்டு மேலே தூக்கி பண்ணுற exercise, ஸோ இது எக்ஸ்டென்ஷன் exercise சொல்கிறோம். இந்த எக்ஸசைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வலி மிகவும் அதிகமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. அதற்கு முன்னாடி இப்போ வந்து முதுகு வலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம். ஒருத்தங்களுக்கு எண்பது சதவீதம் இடுப்பு வலி வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா நம்ம கீழே குனிஞ்சு நிமிர்ந்து வெயிட் தூக்குறோம், ரெகுலராக டிரைவ் பண்ணுறோம், ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு ஒர்க் பண்ணுறோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் நம்மளுக்கு வந்து இடுப்பு வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம், அப்படி வந்தால் அதை எப்படி நம்ம சிம்பிளான முறையில் சரி செய்து கொள்வது, அப்படி தொந்தரவு அதிகமாக இருந்து மருத்துவர்களை வந்து அணுகி அதுக்கு வைத்தியம் பண்ணும்போது அவங்க வந்து இது சிம்பிளான முறையில் exercise பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த எக்ஸசைஸ்கள் என்னென்ன exercise அதை பற்றி இந்த விரிவாக அந்த காணொலியில் பார்க்கலாம். இது சதைப்பிடிப்பு போக ஜவ்வு பிரச்சனைகளும் இதில் வந்து முதுகு வலியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முதுகு வலி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதனால மெயினாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து சதைப்பிடிப்புனால வருது. அது வந்து இம்ப்ராப்பர் உட்கார்றது, நடக்கிறது, ரொம்ப நேரம் நின்று கொண்டிருப்பது, கீழே குனிஞ்சு வெயிட் தூக்குவது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருப்பது, இதுதான் வந்து தொண்ணூறு சதவீதம் இந்த இடுப்பு வலி வருவதற்கான மெயினான காரணம். ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு ஜவ்வு விலகுதல். இப்போ நிறைய பேர் நம்ம கேட்குறாங்க, முதுகுல என்ன ரொம்ப நாளாக வலி இருந்துச்சுங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணோம், ஸ்கேன் பண்ணதில் ஜவ்வு விலகி இருக்குன்னு சொன்னாங்க, சில நேரம் அந்த நரம்பு அழுத்திட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு இடுப்பு வலி இருக்குது, அதோட சேர்ந்து கால் வலி இருக்குது, இல்லைன்னா எனக்கு இடுப்பு வலி ரொம்ப நாளாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம். இது வந்து ஒரு அஞ்சு சதவீதம். மீதி அஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வயதானதால் வயசானவங்களுக்கு வர்ற மூட்டு தேய்மானம், முதுகு எலும்பு குனிந்து நிமிர்ந்து வியர் அண்ட் டேர், நான் வயதானதனால் வருகிற தேய்மானம். நான்காவது பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபொரோசிஸ். ஆஸ்டியோபொரோசிஸ்னா எலும்பு ஸ்ட்ரென்த் வந்து வலிமை குறைவு. இது வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வயதான பெண்பாளர்களுக்கு க ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைவதால் எலும்பில் வந்து கால்சியம், எலும்பு வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு வந்து கால்சியம் ரொம்ப முக்கியம். அந்த கால்சியம் படிவது அதில் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து எலும்புகள் வந்து வீக்காகி ஆஸ்டியோபொரோசிஸ் வரும். இதனால் பார்த்தீங்கன்னா வயதான பாட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எலும்புகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெண்டாகி பெண்டாகி கூன் விழுந்துரும். ஸோ இது வந்து வர்றதுக்கு காரணம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ். தொண்ணூறு சதவீதம் முதுகு சதைப்பிடிப்பு, ஐந்து சதவீதம் டிஸ்க்கு முதுகு ஜவ்வு விலகி நரம்பை அழுத்தலாம், அழுத்தாமல் இருக்கலாம், அது ஸ்டேஜ் பொறுத்து இருக்கு. அஞ்சு மீதி அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானமும் ஆஸ்டியோபோரோசிஸும், இந்த நாலு தான். இதில் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சதைப்பிடிப்பு. ரொம்ப அதிகமாக திடீர்னு அதிகமாக வலி வர்றப்ப நம்ம அந்த exercise பண்ணக்கூடாது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்குண்டான ஃபஸ்ட்டு ரெஸ்ட் கொடுக்கணும். மருத்துவர் அணுகணும். வலி தாங்க முடியலன்னா சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம், ஆயின்மெண்ட் போடலாம். அதை மீறி வலி அதிகமாக இருக்கும், வலி மாத்திரைகள் உட்கொள்ளலாம். கீழே குனியவே முடியல, எந்திரிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம மருத்துவர் அணுகி அதுக்குண்டான இன்ஜெக்ஷன்கள் போட்டு வலியை குறைக்கலாம். ஃபிசியோதெரப்பி முறைகள் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ட்ராக்ஷன் இதெல்லாம் பண்ணி அந்த வலியை குறைக்கலாம், சதை பிடிப்பாக இருக்கிறது. இந்த வலிக்கு நம்ம exercise பண்ணக்கூடாது. இந்த வலி நண்டாயிருச்சு, ஒரு எழுபது எண்பது சதவீதம் சரியாயிருச்சு, கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ எனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிற சதைப்பிடிப்பு, அதாவது நீண்ட நாட்களாக உள்ள சாதாரண சிறிய முதுகு வலி. இதுக்கு ரெண்டாவது முதுகு ஜவ்வு விலகுதல். இந்த முதுகு ஜவ்வு விலகுதல் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் உள்ள முதுகு ஜவ்வு விலகுதல் நான்கு ஸ்டேஜ் இருக்குது. வெறும் ஜவ்வு விலகுதல், அது போக இந்த முதுகு எலும்பு கடையில் இருக்கிற ஜவ்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜவ்வு விலகுதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு ஸ்டேஜும், நரம்பு அழுத்தமாவதில் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ முதல் இரண்டு ஸ்டேஜுகளுக்கு வந்து நம்ம இந்த எக்ஸசைஸ்கள். ஸோ அது நீண்ட நாட்களாக உள்ள சதைப்பிடிப்பு, ஆரம்ப ஸ்டே ஆரம்ப நிலையில் உள்ள முதுகு ஜவ்வு விலகுதல், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு பின்னாடி இருக்கிற சதைகளை வலுவடை செய்கிற பயிற்சிகள் செய்வதன் மூலமாக அது ஸ்ட்ரென்த் ஆகி நம்ம கீழே குனியிறப்ப நிமிர்றப்ப அந்த முதுகு எலும்புக்கு இடையில் இருக்கிற ஜவ்வில் வந்து லோடு போகாமல் அந்த சதைகள் பைபாஸ் பண்ணும். இதனால் அந்த வதை வலி குறையும். அதை எப்படி இந்த exercise பண்ணுறதுங்கிறத நம்ம விரிவாக அந்த காணொலியில் பார்க்கலாம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இது யாருக்கு மெயினாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் வயதினருக்கு வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இளம் வயதினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்க, டிரைவ் ரொம்ப தூரம் பண்ணுறவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சி சிறிய வயதானவர்கள் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் நம்ம கொஞ்சம் நார்மலாகவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குவோம். ஒரு அறுபது வயதுக்கு மேலே போகிறப்ப நம்ம ரொம்ப தூரம் நடக்க மாட்டாங்க, வெயிட் தூ ரொம்ப ஹார்ட் ஒர்க் வெயிட் தூக்க மாட்டாங்க, ரொம்ப நேரம் உட்கார்றதை தவிர்த்துக்குவாங்க அந்த வயது முதிர்ச்சியின் காரணமாக. இளம் வயதினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, வெயிட் தூக்குறது, அந்த ஹார்ட் ஒர்க், லாங் ட்ராவல் பண்ணுறது, இது போக அதுலேருந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏன் அவங்களுக்கு வந்து அந்த முதுகு ஜவ்வு ப்ராப்ளம், முதுகு சதை ப்ராப்ளம்லாம் அதிகமாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க, பட் அவங்களோட ஏரோபிக் நடக்கிறது, வாக்கிங் போகிறது, அந்த மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரென்த்தனிங்காக வச்சுருக்கிறது, இதெல்லாம் அவங்க ரெகுலராக பண்ணுறதில்லை. அவங்களோட செடென்ட்ரி லைஃப் லைஃப் ஸ்டைல், அப்புறம் வந்து லாங் ட்ராவலிங், ப்ராப்பர் பொசிஷன் நிற்கிறது, உட்கார்றது, ஒரு வெயிட் தூக்குறது எல்லாமே இம்ப்ராப்பரான டெக்னிக்கில் நம்ம சில தப்பு பண்ணிடுறோம். அதனால அந்த முதுகு வலி தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதுகு ஜவ்வு விலகுதல், இந்த முதுகு எலும்புக்கு இடையில இருக்கிற அந்த ஜவ்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதுகு எலும்புக்கு இடையில இருக்கிற ஜவ்வு தான் வந்து சதைப்பிடிப்புக்கு அடுத்தபடியாக இடுப்பு வலி வர்றதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு டிஸ்க் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதுகு எலும்புக்கு இடையில இருக்கிற சஸ்பென்ஷன், நம்ம கீழே குனிகிறோம், நிமிர்றோம், வெயிட் தூக்குறோம், டேர்னிங் பண்ணுறோம், ட்விஸ்டிங் மோஷன் பண்ணுறோம், இது எல்லாத்துலேயுமே வந்து அந்த எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்க, இடிபடாமல் இருப்பதற்காகவும், அது வந்து வலி வராமல் இருப்பதற்காகவும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்காகவும் அந்த ஜவ்வு இருக்குது. சில நேரங்களில் அந்த ஜவ்வு வந்து பிரச்சனைகளாகி வெயிட் அதிகமாக தூக்கும் பொழுது அந்த ஜவ்வுகளில் வேலைப்பளு அதிகமாகிறது. நார்மலாக அந்த வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஃப்ளாட்டாக படுத்துருக்கிறப்போ அந்த டிஸ்கோட ப்ரெஷர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ வெயிட் அது மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதை நம்ம சைடில் திரும்பி படுக்கிறப்ப எழுபத்தஞ்சு கிலோவும், நேராக நிற்கிறப்போ அது நூறு கிலோ. அப்போ படுத்திருக்கிறத விட எந்திரிக்கிறப்ப வந்து அதனோட ஆக்சியல் லோடு அதிகமாகி இருபத்தஞ்சு கிலோ நூறு கிலோவாக மாறுகிறது. அதே நேராக நிற்கிறப்ப லைட்டாக கீழே கூன் விழுந்த மாதிரி நின்றுட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், அது அப்படியே வந்து ஒன் ஃபிஃப்டியாக மாறுது. கீழே கூன் விழுந்து முதுகை பெண்ட் பண்ணி வெயிட் தூக்குறப்ப அது வந்து டூ டுவெண்ட்டியாக மாறுது. ஸோ நார்மலாக படுத்துட்டு இருக்கிறப்ப இருபத்தஞ்சு வெயிட் கிலோ வெயிட் அதில் இறங்குறது, கீழே நேராக நின்றுக்கிட்டு கீழே குனிஞ்சு வெயிட் தூக்குறப்ப முதுகை பெண்ட் பண்ணுறதுனால, அதிகமாக பெண்ட் பண்ணுறதுனால இரநூத்தி கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமாகிறது. ஸோ இதனால தான் அதனோட ப்ரெஷர் அதிகமாகி லோடு அதிகமாகிறப்போ அந்த ஜவ்வு பிதுங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது வந்து அதனால தான் இது இள இளம் வயதினருக்கு வருகிறது. அது போக வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த செடன்டரி லைஃப்னு சொன்னால் பார்த்தீங்களா, உட்காரும் பொழுது நூற்றி நாற்பதும், உட்காந்து கீழே குனியும் போது நூற்றி எண்பத்தஞ்சும், உட்காந்து கீழே குனிஞ்சு ஒரு வெயிட்டு தூக்குறப்ப இரநூத்தி எழுபத்தஞ்சும். அதாவது படுத்திருக்கிறப்ப இருபத்தஞ்சு, நின்றுக்கிட்டு கீழே குனிஞ்சு ஒரு வெயிட் தூக்குறப்ப அது வந்து இரநூத்தி இருபது. அதே உட்காந்துக்கிட்டு வெயிட் தூக்குறப்ப நின்றுக்கிட்டு வெயிட் தூக்குறத விட உட்காந்துக்கிட்டு ஒரு வெயிட் இப்படி தூக்குறப்ப என்ன ஆகுது, இரநூத்தி எழுபத்தஞ்சு, இருபத்தஞ்சிலிருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ஆகிறது. நின்றுட்டு தூக்குறப்ப இரநூத்தி இருபது ஆகுது. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உட்காந்துக்கிட்டு கீழே குனிஞ்சு நிமிர்ந்து ஒர்க் பண்ணுறது, கூன் விழுந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் தான் மெயினான காரணம். இதனால தான் இளம் வயதினர்களுக்கு இடுப்பு வலி அதிகமாக வருகிறது. ஸோ இது எப்படி நம்ம ப்ராப்பராக உட்காந்துக்கலாம், அப்படி அந்த மாதிரி உட்காந்து எல்லாம் ப்ராப்பராக பண்ணியும் இடுப்பு வலி வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து பயிற்சிகளின் மூலமாக சரி செய்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து ப்ரிவென்ஷன் அப்படின்னு வந்து ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா, இது முதல்ல இடுப்பு வலி வராமல் தடுத்துக்கணும். அதுக்கு நம்ம ப்ராப்பராக இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக டெய்லி வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டு தேர்ட்டி மினிட்ஸ்னாவது லோ இம்பேக்ட் ஏரோபிக் exercise அப்படின்னா வாக்கிங், ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங், கால் இருந்துச்சுன்னா ஒரு லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணி விடுறது, பின்னாடி மசில்ஸ் வந்து நார்மலாக கீழே கூண் விழுந்த மாதிரியே நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அதனால தான் அந்த பின்னாடி நம்ம போயிட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணி விட்டால் நம்ம மசில்ஸ் வந்து ரிலாக்ஸாக இருக்குது, ஸ்ட்ரெச்சாக இருக்கிறப்போ அந்த ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாடி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லோ இம்பேக்ட் வா வாக்கிங் வாக்கிங் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதைகள் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், சதையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம்.
ஃப்ளெக்சிபிளாக வச்சுருக்கோம். நம்ம பிரெயினுக்கும் நிறையா நல்லா அந்த வாக்கிங் போகிறதுனால நிறைய அந்த பிரெயினோட ஹார்மோன்ஸான அந்த செரட்டோனின், டோப்பமைன் அந்த ஹார்மோன்ஸ் புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம அந்த வலி லைட்டாக வந்தாலும் கூட அதை தாங்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். So minimum fifteen to thirty minutes minimum வந்து ஒரு exercise வந்து ஒரு வாக்கிங் போகிறத வந்து நம்ம ரெகுலராக வச்சுக்கிறப்போ முதுகு வலி மட்டுமல்ல, உடம்பும் நல்லா இருக்கும், வெயிட்டும் நல்லா ரிடக்ஷனில் இருக்கும், நல்லா நம்ம நம்ம நல்லா ஃபிட்டாக இருப்போம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸ் வந்து அப்பப்போ லைட்டாக ஒரு மைல்டு pain இருக்கிறப்ப அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கு சில எக்ஸசைஸ்கள் பண்ணுவதன் மூலமாக நம்ம அதை ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். மெயினாக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நிறைய பேர் நல்லா வந்து உடம்பு வெயிட் வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஓவர்லோடிங்கு, மசில் இம்பேலன்ஸ், அதாவது பேக் மசில்ஸ்க்கும் ஃப்ரண்ட் மசில்ஸ்க்கும் இம்பேலன்ஸாக இருக்கிறதுனாலையும் இடுப்பு வலிகள் வரலாம். ஸோ அப்போ வந்து வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை மீறியும் வலி வருகிறது அப்படின்னா அதை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அப்போ நம்ம ரெகுலராக ஒர்க் பண்ணுறோம், இந்த ஒர்க் பண்ணுறதுல நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, உட்காந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, கீழே குனிஞ்சு நிமிந்து வெயிட் தூக்குறவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி ப்ராப்பராக இருந்தால் இடுப்பு வலி வராமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளோட அந்த ஸ்ட்ரைட்டாக அப்படி நேராக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கர்வேச்சர்ஸ், ஸ்பைன் கர்வேச்சர்ஸ்லாம் வந்து ஒரு எஸ் ஷேப்டு கர்வேச்சர்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகிறப்போ அந்த வெயிட் கரெக்டாக நம்மளுக்கு போகும், எந்த இடத்துலையும் ஓவர்லோட் ஆகாது. கீழே குனிகிறப்ப என்ன ஆகுதுன்னா பேக் மசில்ஸ்க்கு ஓவர்லோட் ஆகும். அப்புறம் முதுகு கீழே குனிகிறப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ட்ரா டிஸ்க், அந்த முதுகு எலும்பு கடையில் இருக்கிற சஸ்பென்ஷனில் இருக்கிற ஜவ் வந்து படுத்துட்டு இருக்கிறப்ப இருபத்தஞ்சா இருக்கிறது, நின்றுக்கிட்டு குனிகிறப்ப முதுகு குனிகிறப்ப நம்மளுக்கு பத்து மடங்கு அதிகமாகிறது. அப்போ வந்து பத்து மடங்கு ஃபோர்ஸில் அதிகமாகிறப்ப pain வருகிறது. பின்னாடி இருக்கிற மசிலை ஸ்ட்ரெச் பண்ணுது, உள்ளே இருக்கிற டிஸ்க் ப்ராப்ளத்தையும் அது வந்து டிஸ்கையும் வந்து கரெக்டாக வந்து ப்ரெஷர் அதிகமாகிறதுனால அது பல்ஜ் ஆகி அதனால் நம்மளுக்கு தொந்தரவுகள் வருகிறது. ஸோ அப்போ நம்ம முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு தொடர்ச்சியாக நின்று கொண்டு வேலை செய்கிறவங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம்னாவது கொஞ்சம் அப்பப்போ ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். உட்கார்ந்து கொண்டு வேலை செய்கிறவங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட் ஹவர்ஸ் உட்காந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் ஒன். டிரைவிங் நிறையா பண்ணுறவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்க, அப்படியே குனிஞ்ச மாதிரி உட்காந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பாஸ்டர், இதனால் வந்து பொசிஷனால் வர back pain, postural back ache, mechanical back pain அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே அதனோட பயோமெக்கானிக்ஸ், அது எப்படி ஒர்க் பண்ணுது, அது எப்படி வச்சுக்கிட்டா நமக்கு இடுப்பு வலி வராது அப்படின்னு பார்த்தோம்னா, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, சிஸ்டம் வண்டி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் ஒர்க் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நேரம் உட்கார்ந்து கொண்டு மேனேஜிங் மேனேஜ்மெண்ட் பண்ணுற ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐ லெவல் நம்ம உட்காந்துருக்கோம்னு வச்சுங்களேன், இது எர் சேர் சிட்டிங் எர்கனாமிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஐ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐ வந்து அந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணுற சிஸ்டம் வந்து நம்மளோட ஐ லெவலில் இருக்கணும். இதை நாம் ஹைட்டாக உட்காந்துக்கிட்டு கீழே குனிஞ்சே பார்த்துக்கிட்டு இருந்தால் முதுகும் ஆட்டோமேட்டிக்காக பெண்ட் ஆகும். ஸோ நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி பொசிஷனில் வந்துட்டு ஐ லெவலில் ஐ வந்து நம்ம கம்ப்யூட்டர் வந்து ஐ லெவலில் இருக்கணும். கை வந்து பார்த்தீங்கன்னா எல்போ எல்போ இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேரலல் டு the இந்த இந்த லெவலில் இருக்கணும், டேபிளோட லெவலில் இருக்கணும். ஸோ ஐஸ் வந்து கம்ப்யூட்டர் லெவல்லையும் கை வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் லெவல்லையும் இருக்கணும். ரெண்டாவது வந்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு மூணு இப்படி இப்படி உட்காந்துருந்தாலும் பின்னாடி சாஞ்ச மாதிரி உட்காந்துருக்கலாம், இல்லை பின்னாடி வந்து ஒரு பேக் வந்து முதுகுக்கு வந்து ஒரு பில்லோவோ ஒரு டவலோ ஒரு சின்ன பில்லோ இல்லைன்னா ஒரு டவல் அந்த மாதிரி சப்போர்ட் வச்சுக்கலாம். இதில் வந்து கமர்ஷியலாகவும் நிறைய அந்த எல்எஸ் பேக் சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ணதன் மூலமாக இந்த இடுப்பு வலி வராமல் தவிர்த்து கொள்ளலாம். உட்காரும்போது வெயிட் தூக்குறப்ப முடிந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன வெயிட் தூக்குறப்போலாம் வந்து நம்ம முதுகை குனிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். பட் ரொம்ப ஹெவியான வெயிட்டில் ஏதாவது நம்ம தூக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ ஒரு வெயிட் தூக்குறோம் அப்படின்னா அந்த டைமில் முடிந்த அளவுக்கு முழங்காலை மடக்கி முதுகு நேராக வச்சுக்கிட்டு பண்ணுறப்ப நல்லது. ஏன்னா நம்ம இது குனிஞ்சு எடுக்கிறப்ப வந்து முதுகில் வந்து ஸ்பைன் ப்ரெஷர் அதிகமாக, வெயிட் ரொம்ப அதிகமாக எடுக்கிறப்ப டிஸ்க் மெஜாரிட்டி இந்த டிஸ்க் ப்ராப்ளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு ஜவ்வு பிரச்சனைகள் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் கீழே குனிஞ்சு தூக்குவாங்க பார்த்தீங்களா, அவங்க ரெகுலரான ஆக்டிவிட்டிஸ் பண்ண மாட்டாங்க. திடீர்னு என்னைக்காவது போய் ஒரு வெயிட் தூக்கி அங்கே இறக்கி வைப்பாங்க. ஒரு நாள் நான் போய் வேலை செஞ்சாங்க, அதுலேருந்து பிடிச்சிருச்சுங்க, சளீர்னு ஒரு சவுண்ட் வந்துச்சுங்க, அதுலேருந்து கால் இடுப்பொலியோடு சேர்ந்து நடக்கவே முடியலைங்க, கால் குடைச்சல் வருதுங்கம்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் மெயினான காரணம் ஒன்று, அவங்க சதைகள் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பெரிய அளவுக்கு அவங்க ரெகுலரான ஹேபிட்ஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இது ரெகுலராக ஒர்க் பண்ணுறவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் கீழே குனிஞ்சு தூக்குறாங்க அவங்களுக்கு ஒன்றும் ஆகுதில்லை. ஏன்னா அவங்க மசில்ஸ்லாம் ரெகுலராக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ரெகுலரான ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சதைகள்லாம் நல்லா வலுவாக இருக்குது. அப்போ அவங்க எவ்வளோ வெயிட் கீழே குனிஞ்சு தூக்குனாலும் முதுகை பெண்ட் பண்ணியே குனிஞ்சு தூக்குனாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து அந்த டிஸ்க்குள்ளே போகிற ப்ரெஷர் வந்து அவ்வளோ ஒன்றும் போகிறதில்ல, அது சதைகள் வந்து எடுத்துக்குது, பைபாஸ் பண்ணிக்குது. ஆனால் இந்த சதைகள் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறவங்க கீழே குனிகிறப்ப டோட்டல் ப்ரெஷர் வந்து சதைகள் வந்து வலு இல்லாமல் இருக்கிறதுனால முதுகு ஜவ்வுல போகுது. அதனால வந்து அந்த முதுகு ஜவ்வுக்கு அதிகமான ஸ்ட்ரெயின் ஆகி அது வந்து பின்னாடி பிதுங்கி நரம்பை அமுத்துகிறது. ஸோ இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஸோ அதெல்லாம் வந்து நிற்பது, உட்காருவது, வெயிட் தூக்குவது இதை வந்து கரெக்டான முறையில் கடைபிடித்து தினமும் ஒரு மினிமலான ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஸ்ட்ரெச்சிங்கு, பொசிஷன் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒரு டைம் நின்றுட்டு இருக்கிறவங்க அப்பப்போ ரிலாக்ஸாக போகலாம், உட்காந்துட்டு இருக்கவங்க எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கலாம். இதெல்லாம் தவிர இதெல்லாம் பண்ணுவதன் மூலமாக இடுப்பு வலி வராமல் தவிர்க்கலாம். இதையெல்லாம் பண்ணியாச்சு. இதை பண்ணியும் இடுப்பு வலி வந்துருச்சு, ஏதோ ஒரு காரணங்களால இடுப்பு வலி வந்துருச்சு, முதுகு ஜவ்வு ப்ராப்ளம், ஜவ்வு விலகிடுச்சு, நரம்பு அமுத்திடுச்சு. ஸோ இது வந்து என்னென்னா டாக்டர் பார்க்குறீங்க, அந்த வலியை குறை குறை குறைந்துருச்சு, ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு மைல்டாக ஒரு pain இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு, அப்போ முதல் இருந்த மாதிரி நார்மலாக இல்லைங்க. ஸோ அப்படி அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த exercise. சதைப்பிடிப்பு நீண்ட நாட்களாக ஒரு அளவுக்கு இருக்கிற வலி, கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வலி தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது, அது ஃபுல்லாக க்யூர் ஆக மாட்டேங்குது அப்படின்னாலும், ரெண்டாவது முதுகு ஜவ்வு பிரச்சனை ஆயிருக்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணிக்கிறீங்க, உங்கள் டாக்டர் பார்த்துருக்கீங்க, எலும்பு டாக்டர் பார்த்து சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஆப்ரேஷன் தேவை இருக்காது, இது சிம்பிளான எக்ஸசைஸும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலே கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆரம்ப நிலையில் உள்ள ஜவ்வு ப்ராப்ளம், ரொம்ப நாட்களாக உள்ள சதைப்பிடிப்பு, இந்த ரெண்டு என்டைட்டிக்கு தான் வந்து முதுகு ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் exercise அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ்னால் கூணுழுந்த மாதிரி நம்ம வந்தால் தான் பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து குப்புறக்கா படுத்துக்கிட்டு மேலே தூக்குன மாதிரி, அதாவது குப்புறக்கா படுத்துக்கொண்டு தலையை மேலே தூக்கி மாதிரி புஷ்அப்ஸ் எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி எக்ஸசைஸில் ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் exercise சொல்கிறோம். அதில் முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி exercise லைவாக பார்க்க போகிறோம். அந்த exercise வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கோப்ரா லிஃப்ட், பாம்பு மாதிரி அப்படியே மேலே படுத்துக்கிட்டு கையோட சப்போர்ட்டில் மேலே தூக்குற ஒரு exercise ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை சப்போர்ட் இல்லாமல் முதுகு நேராக மேலே தூக்குற பேக் எக்ஸ்டென்ஷன் exercise. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக நம்ம பாடி படுத்துக்கிட்டு காலை மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணி மேலே தூக்குறது ப்ரோன் எஸ்எல்ஆர் exercise. ஸோ இது போக இந்த இடுப்பு வலி போக சில டைம் நான் சொல்லியிருக்கேன், அந்த ஜவ்வு பிரச்சனையாகி கால் வலி இருக்குது, ஆனால் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண வேணாட்டாங்க, ஒரு ஆரம்ப ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடுப்பலியோடு சேர்த்து இந்த சயாட்டிக் நர்வ் அப்படின்னு ஒரு நரம்பு வரும். அந்த நரம்பு தொடையோட பின்பகுதியில் வரும். அதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி விட்டால் அந்த வலி ஓரளவுக்கு குறையும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா gluteal stretch, sciatic stretch, figure of four, நாலு மாதிரி மடிச்சு பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸசைஸ்கள் இது எல்லாமே இப்போ நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இந்த எக்ஸசைஸ்களோட மெயினான பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே எல்லா இந்த எக்ஸசைஸ்கள் எல்லாமே வந்து முதுகோட பின்புறம் உள்ள சதையை, back muscles, spinal muscles, so இதை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுகிறது. ஸ்ட்ரென்த் பண்ணுவதன் மூலமாக முடிந்த அளவுக்கு நம்ம அன்றாட வேலைகளை செய்தாலும், கீழே குனிஞ்சு நிமிந்து வெயிட் தூக்குனாலும், நார்மல் ஒர்க் பண்ணாலும், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தாலும், நடந்தாலும், அந்த முதுகு சதைக்கு மேலே இருக்கிற ஸ்ட்ரென்த்தை குறைய ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகப்படுத்துவதன் மூலமாக அந்த முதுகு எலும்புக்கு இடையில் உள்ள ஜவ்வு, அதுதான் நம்மளோட மெயினான சஸ்பென்ஷன், ஆக்சியல் ஸ்கெல்டனோட மெயினான சஸ்பென்ஷன் அதுதான். இந்த சஸ்பென்ஷனுக்கு மேலே இருக்கிற லோடை குறைப்பதற்காக அந்த சுற்றி இருக்கிற core muscles, back muscles, abdominal muscles, வயிறு சதைகள், கால் சதைகள், ஸோ இது எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவதன் மூலமாக நம்மளோட நம்ம எரெக்டாக நல்லா நிற்கலாம், பொசிஷனில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம். வே கீழே குனிஞ்சு தூக்குனாலும் அதன் மேலே வந்து லோடு ஆகாமல் நம்ம தவிர்க்கலாம். கோப்ரா exercise வந்து நம்ம வந்து குப்புறக்கா படுத்துக்கிட்டு கீழே பார்த்து படுத்துக்கிட்டு கையை சப்போர்ட் பண்ணி மேலே தூக்குற மாதிரி ஸ்டாண்டிங் கோப்ரா. இதை வந்து எப்படின்னா நின்றுக்கிட்டு உடம்பை முன்னாடி கொண்டு போகாமல் பட்டக்ஸ் ஃப்ரண்ட் பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியா வந்து பட் மட்டும் பட்டக்ஸ் மட்டும் முன்னாடி கொண்டு போகிறது. ஸோ இப்படி கொண்டு வர மூலமாக இந்த இடத்துல ஒரு எக்ஸ்டென்ஷன் ஃபீல் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங் exercise மாதிரி, ப்ளஸ் பேக் மசில்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும். இது வந்து இப்படி கொண்டு போகலாம். இது வந்து ரொம்ப தூரம் பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மைல்டாக ஒரு பதினஞ்சு இருபது டிகிரி ஃப்ரண்ட்டில் கொண்டு போகிறது, தென் ரிலாக்ஸ், ஃப்ரண்ட்டில் கொண்டு போகிறது, தென் ரிலாக்ஸ். இது வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ் எவ்வளோ நம்மளால் pain இருக்கோ ஹோல்ட் பண்ணலாம். இதே மாதிரி சைடு சைடு ஒரு சப்போர்ட் வச்சுக்கிட்டு இந்த இடுப்பு வெயிஸ்ட் அதை வந்து இடுப்பை வந்து லைட்டாக அப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து அப்படியே அந்த அதில் கொண்டு போயிட்டு ஒரு five seconds then relax, five seconds. So இப்போ இந்த para spinal muscles, back muscles வந்து எனக்கு வந்து அப்படியே இப்படி நான் பண்ணுறப்ப பண்ணுறப்ப இந்த மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகுது. pain ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஓவர் டூ பண்ணக்கூடாது. அது சம்டைம்ஸ் வந்து pain அதிகப்படுத்தும், சயாட்டிக்கா ப்ராப்ளத்தையும் சம்டைம்ஸ் அதிகப்படுத்தும். ஸோ இது வச்சுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் தென் ரிலாக்ஸ். இது அப்படியே ஆப்போசிட்டில் பண்ணலாம்.
ஒரு five sets or ten sets நம்மளோட வலிக்கு தகுந்த மாதிரி, வலி வராத அளவுக்கு ஃபைவ் செட்ஸ் டென் செட்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஸ்டாண்டிங் கோப்ரா. இது வந்து சைடில் நம்ம சைட் ட்விஸ்டிங், சைடு வந்து ஸ்ட்ரெச்சிங் மூமெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பண்ணுறதன் மூலமாக நம்ம இடுப்பு சதைகள் வந்து ஸ்ட்ரென்த் ஆவதுடன் ரிலாக்ஸும் ஆகும். ஸோ ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். முதுகு வலி ஸ்ட்ரென்த் ஆகிற எக்ஸசைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஷன் exercise, கீழே குனிஞ்சு பண்ணுற exercise, அப்புறம் வந்து குப்புறக்காப்படுத்திட்டு மேலே தூக்கி பண்ணுற exercise. ஸோ இது எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸை முடிஞ்ச அளவுக்கு இந்த pain அதிகமாக இருக்கிற போது நம்ம வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா கீழே குனிகிறப்ப அந்த நம்ம நார்மலாக இருக்கிறவங்க அந்த பேக் பெயினோடு இருக்கிறவங்க கீழே குனிஞ்சாவே pain அதிகமாகிடும். அப்புறம் ரெண்டாவது கீழே குனிகிறப்பவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம நின்றுட்டு குனிகிறப்ப டூ டுவெண்ட்டி ஃபைவும், ப உட்காந்துட்டு கீழே குனிகிறப்ப ஆனால் வந்து two seventy five pressure K G வந்து நம்மளுக்கு வந்து இந்த டிஸ்கில் ப்ரெஷர் அதிகமாகுது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு வந்து கீழே கூணுழுந்து பண்ண ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸை முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். எக்ஸ்டென்ஷன் exercise தான் வந்து அட்வைசபிள். இந்த எக்ஸசைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வலி மிகவும் அதிகமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலிக்கு exercise பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த exercise பண்ணினதுக்கப்புறம் வலி அதிகமாகி நிறைய பேர் என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம எதுக்கு அட்வைஸ் பண்ணோம்னா ரொம்ப நாட்களாக உள்ள ஓரளவுக்குள்ள வலி, ச அதாவது மிடில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் pain, அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற வலியை வந்து நம்ம எக்ஸசைஸ்கள் மூலமாகத்தான் அதை முழுமையாக குணப்படுத்த முடியும். அந்த எக்ஸசைஸ்கள் ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ்கள். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸசைஸ்கள் மெயினாக இருக்குது. ஒன்று வந்து கோப்ரா exercise, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோன் எஸ்எல்ஆர் exercise, அப்புறம் ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் exercise. ஸோ அந்த ஒரு ஒரு எக்ஸசைஸாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கோப்ரா exercise. கோப்ரா எக்ஸசைஸ்னால் இது வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க கம்மியாக பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல வலி கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க அவங்க வந்து ஒரு டென் செ டென் டைம்ஸ் பண்ணலாம். வலி ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப வலி பண்ணுறப்போ வலி அதிகமாகிடுச்சுன்னா தயவுசெய்து அந்த எக்ஸசைஸ்களை நீங்கள் பண்ண வேண்டாம், உங்கள் மருத்துவர் அணுகுங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து exercise வந்து கோப்ரா exercise. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா மாதிரி பாம்பு மாதிரி. ஸோ இதில் வந்து இப்போ வந்து முதுகு இந்த இடத்துல வலி இருக்குது, தாங்கக்கூடிய அளவுக்கு வலி. இப்போ நம்ம இந்த முதுகோட சதையை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணணும். இப்போ நான் மேலே எந்திரிக்கிற ரொம்ப என் சதை வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு. இப்போ நான் ரிலாக்ஸாக படுத்திருக்கேன், இந்த சதை வந்து நல்லா லூஸாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு சைடு இருக்கிற சதை பேராஸ்பைனல் மசில்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரென்த் பண்ண போகிறோம். அதுதான் இந்த எக்ஸசைஸோட மெயினானது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு கை சப்போர்ட் வச்சுருக்கோம், கீழே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மேலே தூக்குறோம் ஒரு அஞ்சு செகண்ட். இல்லை வலி தாங்க முடியுது, ஒன்றும் பெருசாக ஒன்றும் pain இல்லை அப்படின்னா இதை வந்து பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணி வச்சுருங்க. தென் ரிலாக்ஸ். அப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சு செகண்ட் வந்து ப்ரீத் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் மறுபடியும் மேலே தூக்குங்க. pain தாங்க முடிஞ்சதுன்னா டென் செகண்ட்ஸ் வச்சுருங்க. கஷ்டமாக இருந்தால் ஒரு அஞ்சு செகண்ட் மட்டும் வச்சுருங்க. இதை வந்து இதே மாதிரி ஒரு பத்து செட் பண்ணலாம். இது வந்து கோப்ரா exercise. இதில் வந்து பேக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகிரும். ரெண்டாவது exercise அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சப்போர்ட்டை எடுத்துடலாம். இப்போ வலி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, ஓரளவுக்கு நல்லா டாலரேட் பண்ணி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கை சப்போர்ட் எடுத்துட்டு, கை சப்போர்ட் எடுத்துட்டேன், உடம்போட இப்படி வச்சுக்கிறேன். கீழே எதையும் நான் ப்ரெஸ் பண்ணல. இப்போ ஒன்லி என்னோட பேக் மசில்ஸ் மூலமாக லிஃப்ட் பண்ணுறேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இங்கே கொஞ்சம் லைட்டாக சப்போர்ட் பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ண மு சப்போர்ட் பண்ண வேண்டியதில் நல்லா வருது அப்படின்னா மேலே தூக்கி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். வலி சுத்தமாக இல்லை நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு பத்து செகண்ட் கூட வச்சுருங்க. தென் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், தென் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து ஃபைவ் செட்ஸ் டென் செட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃபைவ் செட்ஸ் அப்படின்னா வந்து pain கொஞ்சம் இருக்கிறவங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குது, சுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்க பத்து செட்ஸ் பண்ணலாம். பத்து செட்ஸ் ஒரு ஒரு டைமும் ten seconds ten sets, five seconds hold பண்ணி ஃபைவ் செட்ஸ் டென் செட்ஸ். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க வலியை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. இதனோட எக்ஸசைஸோட பர்பஸ் வந்து pain இல்லாமல் வலியை அதிகப்படுத்தாமல் அந்த பேக் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணணும். இதுதான் இதனோட மெயின் மோட்டிவேஷன். ஸோ இதை நம்ம வலியை தாங்கிட்டுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பண்ணுறப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இருக்கிற வலி கண்டிப்பாக அதிகமாகிடக்கூடாது. மூணாவது மூணாவது exercise அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோன் எஸ்எல்ஆர். இப்போ நம்ம உடம்பை வச்சுக்கிறோம், கீழே காலை மட்டும் மேலே தூக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடையோட பேக் சைடு, என் தைஸோட பேக் சைடு சதையாக இருக்குது பார்த்தீங்களா, ஹாம்ஸ்ட்ரிங் ஹாம்ஸ்ட்ரிங்கு, குளூட்டியல் மசில்ஸ், இந்த பேக் மசில்ஸ், இது மூணுமே ஸ்ட்ரென்த் ஆகுது, ஸ்ட்ரெச் ஆகுது. நான் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறேன். எனக்கு இப்போ pain இல்லை. ஸோ நான் ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கிறேன். தென் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க, நல்லா ப்ரீத் பண்ணிக்கங்க. இதே இதை வந்து இன்னொரு கால்லையும் ரிப்பீட் பண்ணிக்கிறோம். ஃபைவ் செகண்ட்ஸ் முடிந்தால் டென் செகண்ட்ஸ், தென் ரிலாக்ஸ். இதே மாதிரி ஒரு டென் டைம்ஸ் முடிந்தால், முடியலைன்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் செட்ஸ்னாவது இதை பண்ணுங்கள். ஸோ இதை பண்ணுவதன் மூலமாக பேக் மசில்ஸ் மட்டும் இல்லாமல் பட்டக்கு அண்டு தை மசில்ஸ், இந்த மூணு மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆவதன் மூலமாக இந்த back pain இல்லாமல் நம்ம தவிர்க்கலாம். இது நீண்ட நாட்களாக உள்ள சத வலிக்கும், லைட்டாக இருக்கிற ஜவ்வு ப்ராப்ளம், முதுகு ஜவ்வு ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயினோட சேர்த்து இந்த கால் குடைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்க் ப்ராப்ளம், முதுகு ஜவ்வு ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் வரும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் ஆரம்ப நிலையில் இருக்கிறப்போ அதுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, ஃபிசியோதெரப்பி பண்ணி இந்த exercise மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இடுப்பு வலிக்கு உண்டான எக்ஸசைஸ்கள் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இடுப்புலேருந்து கால் வழியாக அப்படி தொடைய கெண்டைக்கால் கால் மரத்து போன மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பெயினுக்கு இந்த நரம்பு வந்து இப்படி வரும். ஸோ இந்த நரம்பை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி இப்போ ஒரு சதை வலிக்குதுன்னா ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறோம், pain குறையுது. அந்த மாதிரி இந்த நர்வ் வந்து இழுக்கிறத குறைக்கணும்னா முடிந்த அளவுக்கு நம்ம படுக்கும்போது எப்போவுமே வந்து முழங்கால் கடியில் தலகாணி வச்சு இப்படி படுக்கிறப்ப இந்த நரம்பு வந்து கால் இப்படி மடங்கி இருக்கிறதுனால இந்த நரம்பு வந்து கொஞ்சம் அப்படியே பெண்ட் ஆகி ஃப்ரீயாக இருக்கும், pain இருக்காது. ஸோ அதே நரம்பை exercise பண்ணுவதன் மூலமாக ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறப்ப pain கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு இப்படி நான் காலை மடக்கிறேன், முழங்காலை மடக்கிட்டு இடுப்பை மடக்கிறேன். அப்போ இந்த நரம்பு வந்து இழுக்குதுங்க. டிஸ்க் ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் pain இருந்துச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோ வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஓகே, pain இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து முழங்கால் நீட்டுங்க, நேராக மேலே தூக்குங்க. நரம்பு இழுத்து பிடிக்குதா அப்போ ஹோல்ட் பண்ணிக்கோங்க. pain வந்துச்சுன்னா அந்த அந்த பொசிஷனில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு தென் அப்படியே ஆப்போசிட்டில் ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கோங்க, கால் நீட்டிக்கங்க. Then again repeat பண்ணுங்க இதையும். இது வரைக்கும் pain இல்லை, தென் கால் நீட்டுற pain வருது, இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஃபுல் பெயினே இல்லை, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஃபுல் exercise என்னென்னா ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக நீட்டணும். அப்புறம் இந்த பாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே தூக்கணும். அப்போ வந்து எனக்கு இப்போ எனக்கு இப்போ ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லை, பட் எனக்கு அந்த pain இழுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அங்கே நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தால் ஹிப்பை பெண்ட் பண்ணிவிட்டு நீஸை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஃபுட்டை வந்து மேலே துணை தூக்கினீங்கன்னா இது ஃபுல்லாக இழுக்க ஆரம்பிக்கும். இது வந்து சயாட்டிக் ஸ்ட்ரெச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சயாட்டிக் ஸ்ட்ரெச் நம்ம பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த நரம்புகள் வந்து நான் ஆல்ரெடி அந்த இடத்துல அழுத்தம் ஆயிருக்கும். இதை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுவதன் மூலமாக அடிக்கடி அழுத்தமாகி தொந்தரவு அதிகமாக வராமல் இதில் வந்து தவிர்க்க முடியும். இது முக்கியமான விஷயம். ரொம்ப நரம்பு அழுத்தமாகி வலி அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு pain அப்பப்போ எனக்கு லைட்டாக வருது அப்படிங்கிறவங்க இதை பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது சயாட்டிக் ஸ்ட்ரெச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஃபோர், இப்போ நாலு மாதிரி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு இப்போ அந்த நரம்பு இருக்குது, இதை வந்து இப்படி பண்ணுவதன் மூலமாக இங்கிருந்து நரம்பு இழுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஃபிகர் ஆஃப் ஃபோர் ஸ்ட்ரெச். ரொம்ப ஈஸியான ஸ்ட்ரெச் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் வந்து பெட்டரான ஸ்ட்ரெச்சு. இதை வலியை தாங்கக்கூடிய அளவுக்கு பண்ணுங்கள். ஸோ இது வந்து இடுப்பு வலியுடன் கால் குடைச்சல், கால் மர கால் வலி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கோப்ரா டெஸ்ட், கோப்ரா exercise, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் exercise, அப்புறம் வந்து ப்ரோன் எஸ்எல்ஆர் குப்புறக்கா படுத்துட்டு காலை மட்டும் தூக்குற exercise. ஸோ இந்த மூன்று எக்ஸசைஸ்களும் பண்ணுவதன் மூலமாக கண்டிப்பாக இடுப்பு வலி ஒரு நல்லா குறையும். அதிலிருந்து ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அதோடு சேர்த்து அதற்கு உண்டான மருத்துவ முறைகளையும் ஃபிசியோதெரப்பி முறைகளையும் கடைபிடித்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு முழுமையாக குணமாகும். நன்றி, வணக்கம்.